வணக்கம். இந்திய கிரிக்கெட்டின் முன்னணி வீரர்களான ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஓய்வு அறிவித்தது எதிர்காலத்தை பற்றி பெரிதும் கவலை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் அவர்களது ஓய்வு அறிவிப்பின் பின்னணியில் யுவராஜ் சிங்கின் தந்தை யோக்ராஜ் சிங் தனது கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். இந்திய டெஸ்ட் கிரிக்கெட்டை காப்பாற்றுவது ரோஹித் மற்றும் கோலியின் கையில்தான் உள்ளது என்று கூறியுள்ள யோக்ராஜ் சிங், இவர்கள் மீண்டும் விளையாடுவதற்கான உருக்கமான வேண்டுகோளை கூறியுள்ளார். மேலும் விராட் கோலி இன்னும் பத்து ஆண்டுகள் விளையாட முடியும். ஆனால் அவரின் இந்த முடிவு வருந்தக்கூடியதாக இருக்கிறது. அவர் ஐம்பது வயது வரை விளையாட வேண்டும் என்று கூறிய யோக்ராஜ் சிங், இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் தனது மகன் யுவராஜ், ஹர்பன் சிங் மற்றும் வீரேந்தர் சேவாக் போன்றோரின் அணியிலிருந்து நீக்கப்பட்டதை நினைத்து அப்போது அவர் கூறியிருந்த அதிர்ச்சி மற்றும் ஏமாற்றம் பற்றிய உணர்வுகளை வெளிப்படுத்தியுள்ளார். வீரர்களின் இடத்தை பிடிக்க அவர்கள் சண்டை போட வேண்டும், வெறும் அழுத்தங்களுக்காக ஓய்வு எடுக்கக்கூடாது என்று கூறிய அவர், இளைய வீரர்களுக்கு ஆதரவு தேவை. இப்போது இந்திய கிரிக்கெட்டில் இளம் வீரர்களுக்கான ஊக்கம் தருவோர் இல்லை என கூறுகிறார். இப்போது யாரும் இந்த பயணத்தில் இருப்பதில்லை. இது இந்திய கிரிக்கெட்டின் மிகப்பெரிய இழப்பாகும் என்று அவர் கூறியுள்ளார். சமூக ரீதியாக இந்த கருத்துக்கள் கிரிக்கெட்டில் மாற்றங்களை கொண்டு வரும் என்பதுடன் இந்திய கிரிக்கெட்டின் எதிர்காலம் குறித்த பார்வையை பிரதிபலிக்கின்றன. ரோஹித் மற்றும் கோலியின் ஓய்வு எடுக்கும் முடிவுகள் ஒரு புதிய பரிமாணத்தை ஏற்படுத்தி அவர்களின் தொடர்ச்சியான விளையாட்டின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகின்றன. இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள ழ ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ழ ஊடகத்திற்காக லட்சுமி ஜெயபாலன்.